வண்ண தமிழழகு, அதை வாசிக்கும் போது தனியழகு, முத்துச் சரம் போலே அதை கோர்த்தெடுக்கும் திறமழகு, சொல்லழகு பொருளழகு, செந்தமிழை செதுக்கையிலே அதில் தோன்றும் செம்மையான கலையழகு, செல்லும் வழி நடையழகு, மொத்தத்தில் தமிழழகு. அத்தமிழுக்கு மேலும் அழகு சேர்க்கும் தமிழரின் தலைவர் பெரியாரோ அழகோ அழகு. ஆயிரம் ஆண்டென்னும் மூதாட்டி அவள் அணிந்திடாத அணியாவார், அறிந்திடாத அறிவாவார். இப்பெரிய தமிழ்நாடு கணந்தோறும் எதிர்பார்க்கும் தலைவராவார். கழறவோ அவர் பெயர்தான் ராமசாமி என்று பெரியாரின் தனிச்சிறப்பினை புரட்சி கவிஞர் பாரதிதாசன் இவ்வாறு வடித்து காட்டியுள்ளார். பாரதிதாசன் பாடலில் பெரியாரை போற்றி புகழ்ந்தவாறு பாரதிதாசன் பள்ளியில் பயிலும் நான் இன்று பெரியார் ஒரு கிழவன் அல்ல கிழக்கு திசை எனும் தலைப்பில் பேச வந்துள்ளேன். அடுப்பங்கரையை விட்டு பெண்களை வெளியேற்ற வேண்டும், பெண்கள் கல்வி பெறுவது அவர்களின் உரிமை என்றும், பெண்கள் கல்வி கற்றால் ஒழிய சமூக மாற்றங்கள் ஏற்படாது என்றும் ஆணித்தரமாக கூறினார். மேலும் நாட்டில் உள்ள கேடுகளில் எல்லாம் பெருங்கேடு பகுத்தறிவற்ற ஜீவன்களாய் வைத்திருக்கும் கொடுமை. இவ்விழிவு நிலையை ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் பெண்கள் கல்வி கற்க வேண்டும். பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தால் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடலாம் என நம்பினார். பெண் உரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளான குழந்தை மணம், மணக்கொடை, கைம்பெண் வழக்கம் ஆகியவற்றை ஏற்க மறுத்தார். மனிதநேயத்தின் நண்பர், புது உலகின் தொலைநோக்காளர், தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ், சமூக சீர்திருத்த இயக்கத்தின் தந்தை, அறியாமை, மூட நம்பிக்கை ஆகியவற்றிற்கு கடும் எதிரி என இத்தனை சிறப்புகளுக்கும் உரியவர் இவரே. பெரியாரின் மனிதநேய மாண்புகள் பல ஆயிரம் பக்கங்களை உள்ளடக்கிய புத்தகமாகும். தன் உடல் நலத்தையோ பொருள் இழப்பையோ ஈழி மொழியையோ சிறிதும் கருதாமல் நாடு நகரங்கள் பட்டி தொட்டிகள் தோறும் இரவும் பகலாக பசி நோக்காது கண் தூங்காது மெய் வருத்தும் பாராது உழைத்தவர். எளிமையான உடையும் சுறுசுறுப்பான நடையுமே இவரின் அடையாளம். மாணவர்களாகிய நாம் பொறியியல், தாவரவியல், அறிவியல், வணிகவியல் படித்த காலத்தோடு இன்று பெரியார் இயலையும் படிக்கின்றோம் என்றால் அதல்லவா மனிதநேயத்தின் சிறந்த எடுத்துக்காட்டு. சமூக நீதி குரலாக குடியரசு எனும் தலைப்பில் இதழை தொடங்கி மக்களுக்குள் மதிப்பும் சமத்துவமும் சகோதரத்துவமும் வேண்டும், மக்கள் அனைவரும் அன்பின் மயமாதல் வேண்டும் என போராடியவர். கருமத்தை தொலைக்க காசிக்கு போகின்ற மூட நம்பிக்கையில், ஆனால் அந்த காசே தன் கருமத்தை தொலைக்க ஈரோடு வரும் என்றால் அது வியப்பிற்குரியதல்ல. ஒரு மதத்தை ஏற்றுக்கொண்டு மற்றொரு மதத்தை குறை சொல்பவனை விட அயோக்கியன் எவனும் இருக்க மாட்டான். யார் சொல்லி இருந்தாலும் எங்கு படித்திருந்தாலும் நானே சொன்னாலும் உன் புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே. அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று பிறர் சொன்னதை மேற்கோள் காட்டி அவர் ஒருபோதும் தன் கருத்துக்களை நிறுவுவதில்லை. தன் பட்டறிவை கொண்டே சிந்தித்து தன் கருத்துக்களை உலகிற்கு வழங்கினார். நம் பள்ளியிலும் கல்லூரியிலும் பெறும் கல்வியறிவை விட பெரியார் போன்ற பகுத்தறிவினையும் மனித நேயத்தையும் பெற்று நாளைய உலகில் சிறந்த மனிதர்களாக வேண்டும் என்று சிந்தனை விதைத்தவர் தந்தை பெரியாரே.
விதைத்தவர் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. அடிமண்ணை மேல்மண்ணாகவும் மேல்மண்ணை அடிமண்ணாகவும் திராவிட வரலாற்றை உழுது சென்ற வைரக்கலப்பை அல்லவா அவர். கிழவனா அல்ல கிழக்கு திசை. அடிமை என்னும் இருள்தனில் மண்ணி கிடந்த மானிட இனத்தை தொட்டு தூக்கி இருள்தனை வேறு வேறறுத்த விடிவெள்ளிய அல்லவா அவர். பெண்களின் உரிமைக்காக கிழக்கே உதித்த பகலவன் அல்லவா அவர். கிழவனா அல்ல கிழக்கு திசை என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.